நம்மளே welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21/09/2025 நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நமக்கு யாருடைய குழுக்கள் அப்படின்னா samrudhi ஞாயிற்றுக்கிழமையோட குழுக்கள். கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா சம்ருதினை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பேசிக்காக நம்ம என்ன கணக்கு எடுத்துகிட்டு வரோமோ அதை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது நல்லாவே தெரியும். நம்ம எடுத்துகிட்டு வர நம்பர் நம்ம என்ன கொண்டு வரோமோ, நம்ம கணக்கில் என்ன நம்பர் வருதோ அதை அப்படியே பேசிக்காக கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. பட் இருந்தாலும் இந்த ரெண்டு ட்ராவில் வந்து நமக்கு வந்து இந்த 20ஆம் தேதி, அதாவது 16ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதியிலேருந்து 17, 18, 19 இந்த மூணு ட்ராமே நம்ம கொஞ்சம் ஒஸ்ட்டு. ஏன்னா வச்ச நம்பரை திரும்ப திரும்ப வச்சுட்டு இருக்காங்க. அது ரொம்ப அது மாதிரி வைக்கக்கூடாது. ஏன்னா நிறைய நம்பர்ஸ் பெண்டிங்கில் இருக்குது. அந்த பெண்டிங் நம்பர்லாம் எடுக்கணும். நிறைய நம்பருங்க இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா போர்டுமே நிறைய நம்பர்ஸ் பெண்டிங்கில் இருக்குது. பட் அதெல்லாம் எடுத்து ஆடினா ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் ஆடுறாங்களா இல்லைன்னு பார்ப்போம். நாளைக்கு சம்ருதின்லேயும் நாளைக்கு ஆரம்பிப்பாங்க, கண்டிப்பாக நாளைக்கு ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 276 இதான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக நமக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 616. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து எஸ்எம் உடைய நமக்கு 21. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன 709. சரியா? இப்போ இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து நான் கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கண்டிப்பாக நமக்கு இதில் ஏ போர்டு சி போர்டு ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிட்டு வரோம். வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மனிதனுடைய யோகம் எப்படி நம்ம ஒரு மனுஷன் எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறானோ அதை வச்சு தான் அவனுடைய தலையெழுத்து முடிவாகுது. அதை பேச வச்சு தான் அவனுடைய வாழ்க்கை எப்படி ரன் ஆக போகுதுங்கிறது நமக்கு சொல்லணும். ஏன்னா இப்போ வந்து எல்லா நட்சத்திரத்துக்கும் யோக தசை வந்துடும், எல்லா நட்சத்திரத்துக்கும் பெரிய பணக்கார ஆயிடுவாங்க அப்படின்னா கிடையாது. அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு யோக திசையே வராது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட திசையில் நீங்கள் குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் அப்படி தான் கஷ்டப்பட்டுகிட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் ஒவ்வொரு ஜாதகத்துலையும் இருக்கும். அந்த மாதிரி வந்து வேத ஜோதிடத்தில் வந்து உங்களோட தலையெழுத்தை யார் முடிவு பண்ணுறாங்கன்னா நீங்கள் பிறக்கக்கூடிய நட்சத்திரத்துலேயே அது முடிவாயிருது. சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி தான் வாழ போகிறீங்க. இதை தாண்டி உங்களால் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாது அப்படிங்கிறத முன்கூட்டியே டிசைட் பண்ணிடுறாங்க. யார் பண்ணிடுறாங்கன்னா நீங்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் எந்த நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரம் முடிவு பண்ணிடுது. சரியா? அதனால் நீங்கள் அதுக்கு மேலே நீங்கள் தலைகீழ நின்னாலும் நீங்கள் இந்த ஜாதகம் முடிவு, அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 120 வருஷத்துக்கு ஜாதகத்துடைய பலனை எழுதலாம். அப்படி 120 வருஷத்துக்கு எழுதுனா அதை தாண்டி ஒரு நூல் கூட நீங்கள் அந்த பக்கம் போயிருக்க முடியாது. அது மாதிரியான ஜாதக அமைப்பெல்லாம் இருக்கும். நீங்கள் 120 வருஷத்துக்கு கணிச்சிட்டாங்க அப்படின்னா 120 வருஷத்துக்கு நீங்கள் அதே தான் அதுதான் நீங்கள் திரும்ப திரும்ப ரொட்டேஷனாக பண்ணிகிட்டே இருப்பீங்க தவிர வேறு எதுவும் பண்ண முடியாது. அதுதான் வேத ஜோதிடத்தில் முக்கியமான ஒரு கருத்து. சரிங்க. அதே மாதிரி நீங்கள் யோகா தசை அடிச்சுட்டு நொறுக்கும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் அதை தாண்டி ஜெயிச்சு போயிட்டே இருப்பீங்க.
அது மாதிரியான அமைப்புகள் தான் இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு மனுஷனுக்கு வந்து இது வந்து சயின்ஸ் ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் இப்படி தான் கேரக்டர் இருக்கும் அப்படின்னா அந்த கேரக்டரை மீறி அவரால் வேலை செய்ய முடியாது. இப்போ ஒருத்தர் எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்காருன்னா அந்த சோம்பேறித்தனத்தை அவர் பிறந்ததுலேருந்தே அனுபவிக்கிறாரு. அது இறக்குற வரைக்கும் அவர் அனுபவிப்பார். அதை தாண்டி அவரால் வெளியில் போக முடியாது. அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒருத்தர் லக்ஸுரியாக வாழணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா லக்ஸுரியாக வாழ்ந்துட்டு இருக்காருன்னா அந்த லக்ஸுரி லைஃப்பை தாண்டி அவரால் வெளியில் போக முடியாது. போனாலுமே அவருக்கு வேறு ஏதாவது ஒரு ஃபீல், இறந்து போன மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மனிதன் எந்தெந்த டைமில் பிறக்கிறானோ அதை பொறுத்து தான் அவனுடைய மனம் குணம் எல்லாமே மாறும். அப்படி இருக்கிறப்ப அந்த குணம் மனம் எப்படி செட் ஆகுதுன்னா இதை பேஸாக வச்சு தான். எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறான், எப்படி இப்போ வாழ நினைக்கிறான், எப்படி வாழ போகிறான். அதாவது ஒருத்தன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒருத்தன் கோவப்படுறான்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் செவ்வாய் ஒழித்து கோவம், அதாவது லக்கணத்தில் செவ்வாய் இருந்து ஒரு மனிதன் பிறக்கிறான் அப்படின்னா அவன் லைஃப் லாங் கோவமாக தான் இருப்பான். அது எப்படி நீங்கள் எப்படி சுற்றினாலும் அந்த கோவத்தை அவனால் மறக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. ஏன்னா அது கூடவே பிறந்தது. சரிங்களா? மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வந்து அந்த என்ன இதில் வாழ்கிறாங்களோ அதுதான் அவங்களுக்கு மாறும். அதை தாண்டி அவங்க போயிட்டாங்க அப்படின்னா அவங்க இறந்ததுக்கு சமம் தான். இப்போ ஒரு கேரக்டரோட ஒரு மனிதன் பிறக்கிறான் அப்படின்னா அந்த கேரக்டர் இல்லாமல் போயிடுச்சு அவன்ட்ட அப்படின்னா ஒன்று ஞானியாகணும், இல்லைன்னா இறந்து போகணும், அவ்வளோதான். இந்த ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான் இருக்குது. அதை தான் வந்து இங்கே வேத ஜோதிடத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுதான் விதி, இதுதான் தலையெழுத்து, இதுக்கு தாண்டி வராது அப்படின்னு ஒரு கணக்கு வந்துருச்சு, அவ்வளோதான். புரியுதுங்களா? எப்படிங்க விதியை இதில் முடிவு பண்ணுறாங்கன்னா அவ்வளோதான், சிம்பிளாக விதியை முடிவு பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய கேரக்டரை நீங்கள் விட்டு நீங்கள் வெளியில் போயிட்டீங்க அப்படின்னா ஒன்று இறந்ததாக அர்த்தம், இல்லைன்னா ஞானி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். இந்த உடலை விட்டுட்டு ஆன்மாவை தேடி போயாச்சுன்னு அர்த்தம், அவ்வளோதான். இந்த ரெண்டே கான்செப்ட் தான். இதுதான் வேத ஜோதிடத்தில் சொல்கிறாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே தான் நம்ம வந்து அந்தளவுக்கு நுணுக்கமாக படிச்சிருக்கோம், அதான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். சரிங்களா? ஓகே, அடுத்த மாதிரி நமக்கு ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 584, 955, 995, அதே மாதிரி 960, 923, 462, 851, 709. சரியா? இந்த மாதிரி தான் நமக்கு வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி இதில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் பார்த்தலாம் நிறையா இருக்குங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 21 நாள் பெண்டிங், பி போர்டில் 2, சி போர்டில் 8. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 12 நாளாகவும், பி போர்டில் 4 நாளாகவும், சி போர்டில் 12 நாளாகவும் பெண்டிங். பார்த்தீங்கன்னா இதுவும் பெண்டிங் நம்பர், 2 போர்டு பெண்டிங். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 37 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் 23 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் நமக்கு இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங். அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் நாளைக்கு 4 நம்பர் யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துக்கங்க. நாளைக்கு 4 நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா 3 போர்டு பெண்டிங்னாவே முதல்ல ப்ரையாரிட்டி கொடுத்து எடுப்பாங்க. அது மாதிரி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது போக 6க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அது மாதிரி ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி 6க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மாதிரி ஏதாவது வருதுன்னா பாருங்கள். சரிங்களா? வந்துச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி 18, 10, 27, 3 board pending number. அப்போ 3 போர்டு பெண்டிங் நம்பர்லாம் இருக்குது, அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் கூட நமக்கு பாருங்கள் அதிகமாக எடுத்த நம்பர் அஞ்சாம் நம்பர், அதுவே பெண்டிங். ஏ போர்டில் வந்து நமக்கு 15 நாளாக இருக்குது, பி போர்டில் 4, சி போர்டில் 11, இன்னையோட சேர்த்து 12 நாள் ஆச்சு. அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 11 ஆறாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 7 8, சி போர்டில் 9. அடுத்து ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 1, சி போர்டில் 1. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 5, சி போர்டில் 5. சரிங்களா? அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 7, பி போர்டில் வந்து நமக்கு 38, சி போர்டில் வந்து நமக்கு 13 நாளாக இருக்குது. இதுவும் 2 போர்டு பெண்டிங்கு. அடுத்து இதுவும் 2 போர்டு பெண்டிங்கு. 23 7 10 எல்லாமே ரெண்டு ரெண்டு போர்டு தாங்க. எல்லாமே சொல்லப்போனாக்கா 1 2 3 4 5 6 நம்பர் உங்களுக்கு எல்லாமே வந்து நமக்கு ரெண்டு ரெண்டு போர்டு. இதில் ஒரு போர்டு மட்டும் 3 நம்பராக இருக்குது, 3 போர்டு பெண்டிங்காக இருக்குது. சரியா? இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன வரலாம், எப்படி வரலாங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 5ஆம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கு 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 9 நம்பர் 4 நம்பர் 2 நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. யாராவது இருந்தால் எடுத்துங்க. ஏன்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் மட்டுமே நமக்கு 39 நாளாக பெண்டிங். பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 352, 524, 453, 245, 534, 225, 425, 534, 253, 345, 224 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, பார்க்கலாம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 35, 52, 52, 24, 45, 53, 24, 45, 42, 23, 30, 53, 44, 34, 52, 53. சரிங்களா? இதான் நமக்கு மேட்ச் ஆகிருக்கு. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். நம்ம இங்கே இன்றைக்கி கொடுத்ததையும் பாருங்கள், 276, அதே மாதிரி 616, 221, 709. இது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் செட்டப். சரியா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடித்தாங்க? 6 1 6ன்னு அடித்தாங்க. அப்போ 6க்கு முதல்ல 4 நம்பர் கொடுத்துடலாம். ஏன்னா 4 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 6க்கு 4, 1க்கு 4, இதுக்கு 4. சரியா? அதுக்கப்புறம் மூணாம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்கன்னா 6க்கு 3ங்கிறது எக்ஸாக்ட் வாய்ப்பு. அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கும் எக்ஸாக்ட் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வர்றது மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி ப்ளஸ் 2ஆம் நம்பர் நீங்கள் எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது நம்பர். நீங்கள் எப்படி பார்த்தாலுமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இது எனக்கு என்னமோ நாளைக்கு ஃபுல் டிஜிட் அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா 6க்கு 4ங்கிறது நமக்கு சொல்லவே வேண்டாம், எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 6க்கு நான் 3ங்கிறது, ஏன்னா அந்த நம்ம கொடுப்போம் இல்லையா பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் 6 3 9ங்கிற நம்பர், இந்த பாயிண்ட் பாயிண்ட் நம்பரில் இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ 6க்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்கான வரக்கூடிய நம்பர் இல்லையா? அப்போ அஞ்சாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு போர்டு வைஸாக பெண்டிங். ரெண்டாம் நம்பர் சொல்ல வேணாம், 6க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளேயே மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.